மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டமேதை அம்பேத்கர் குறித்து சர்ச்சையாக பேசிய விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணி கட்சியினர் அமித்ஷா பேச்சை திரும்ப பெற வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ஒன்றிய திமுக சார்பில் மடப்புரம் பகுதியில் திமுக ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் தலைமையில் ஏராளமானோர் அம்பேத்கர் குறித்து தவறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு எதிராக அனைத்து கட்சி சார்பில் கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மதவாதத்தை மதவாதத்தின் மீது ஏறி ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். RSS பிஜேபியிடமிருந்து பாதுகாப்போம், பாதுகாப்போம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இந்திய கூட்டணி விடமாட்டோம். அரசியலமைப்பு சட்டத்தை குளறுபடி பண்ண நினைத்தால் ஒன்றிய இந்திய கூட்டணி சார்பாக இந்திய நாடு முழுவதும் கண்டனத்தை வலுப்படுத்துவோம். அமித்ஷாவே, மோடியே, பதவி விலகு, பதவி விலகு. மைனாரிட்டி.